தமிழ்நாட்டில் வந்து 1 லட்சம் போலீசார் இருக்காங்க. அதாவது 40 தொகுதி அப்படின்னு கணக்கு போடும்போது குறைந்தது ஒரு தொகுதிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000ல இருந்து 4000 போலீசார் இருக்காங்க. அப்போ அந்த 3000 4000 போலீசாருடைய குடும்பங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அதுல ஒரு 16,000 பேர் 15,000 பேர் வருவாங்க. இவங்க வந்து ஒரு தொகுதியோட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறார்கள். அந்த வெற்றி வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்பி தொகுதிக்கு வந்து 10,000மோ 15,000மோ 20,000மோ இருக்கும். அதனை தீர்மானிக்கக்கூடிய அளவில் போலீசார் எண்ணிக்கை இருக்கிறது. ஆக அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த அரசாங்கம் சரி, இதே போல இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் சரி, ஒரு நாளும் இந்த காவல்துறையுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை. ஆகையினாலே நான் உரிமையோடு கேட்கிறேன், இந்த காவல்துறையினர் எங்களுக்கு ஓட்டுக்களை அள்ளி வழங்க வேண்டும் என்று. ஏனென்றால் அந்த அளவிற்கு கடந்த காலத்திலே இந்த காவல்துறைக்காக நாங்கள் போராடி இருக்கிறோம். வழக்கம் போல அந்த அரைச்சம்மாவே அரைச்ச கதையா திமுக, அதிமுக, இப்போ வந்து புதுசா வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இவங்கெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் தான் சொல்லணும். இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் ஒன்னா நடக்க போகுது. கீழேயும் ஆட்சி மாற்றம் இருக்க போகுது, மேலேயும் இருக்க போகுது. தமிழக போலீஸ்க்கு இப்ப யார் வந்து நல்லது பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். முதல்ல அந்த போலீஸாருக்கெல்லாம் கேட்கிறேன், இது வரைக்கும் இந்த 3 கட்சிகளும் சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணுனாங்க? நீங்க நீண்ட நாள் போராடிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து வேலை நேரத்தை கேட்டு போராடிட்டு இருக்கீங்க. 8 மணி நேரம் வேலை இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து மற்றவங்க மாதிரி எங்களுக்கும் அதே மாதிரி வேலை கொடுக்கணும், வாத்தியார் மாதிரி நீங்கள் அந்த மாதிரி வேலை நேரம் கொடுக்கணும், அதே போல் வந்து பேங்க் அஃபீஷியல் மாதிரி வேலை நேரம் எங்களுக்கு இருக்குன்னு போராடிட்டு இருக்கீங்க. இது சம்பந்தமாக என்ன ஒரு முன்னேற்றம் கிடைத்திருக்கிறது? ஜீரோ தான். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு யாரும் வந்து அந்த வேலை நேரத்தை பற்றி அதை வரையறுத்து கொடுக்கறதுக்கு, அதை வாயிட்டு கூட சொல்றது கூட இப்போ வரைக்கும் யாருக்கும் ஒரு மனசு வரல. உதாரணமாக பார்த்தீங்கன்னா போலீஸார் வந்து சில நேரம்லாம் பாதுகாப்பு பணிக்கு போனாங்கன்னா ஆண் போலீஸார் பெண் போலீஸார்லாம் ஒரு கழிப்பிடம் இல்லாத இடத்துல கூட ரொம்ப நேரம் அப்படியே அந்த இடத்துல வந்து அவங்க ஸ்டே பண்ற மாதிரி ஆயிடுது. ஒரு நாள் 2 நாள் கூட அந்த பணி நீடிக்கிறது. சில சமயத்துல பந்தோஸ்து பணியில பாத்தீங்கன்னா இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட அவர்கள் வந்து ரொம்ப சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அந்த 8 மணி நேர வேலை அப்படின்றது வந்து போலீஸாருக்கு கண்டிப்பா வந்து வைக்கிறது தான் நல்லது. இந்த விஷயத்தை எந்த அரசியல்வாதியாவது உங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றி தர்றேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறாரா அப்படின்னு முதல்ல பாருங்க. அதே போல வந்து போனஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போராடிட்டு இருக்கீங்க. ஏதோ பொங்கல் பணம்னு கொடுக்குறேன், போனஸ் வேற பொங்கல் பணம் வேற. குறைந்தபட்சமாக 8.33% வருஷத்துக்கு போனஸ் கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு விதி.
இவங்க அதுக்கு ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, லாபம் தரக்கூடிய துறைகளில் இருந்துதான் போனஸ் வழங்க முடியும் அப்படின்றாங்க. என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, லாபம் தரக்கூடிய துறைகள் எல்லாம் இன்று நிம்மதியாக இயங்குவதற்கு காரணம் யார்? ஒரு வாரியம் இருக்கு, அந்த வாரியத்திலிருந்து ஒரு லாபம் வருது. மின்சார வாரியம் இருக்கு, ஒரு லாபம் வருது. அல்லது வேற ஏதோ ஒரு ஜவுளி வாரியம், ஏதோ ஒரு லாபம் வருதுன்னு வைங்க. அந்த லாபம் வரக்கூடிய வாரியம் எல்லாமே இன்னைக்கு நிம்மதியா பாதுகாப்பாக இயங்குவதற்கு, அத்தனை தொழில்களும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த காவல்துறை. இவங்க பாதுகாப்பு கொடுக்கலன்னா இந்த வாரியத்தில் இருக்கிறவங்க நிம்மதியா வேலை பார்த்து அந்த லாபத்தை கவர்மெண்ட் கொடுத்துட முடியுமா? ஆக இந்த லாபத்தை உருவாக்கி தருகிறவர்கள் இந்த போலீஸ், அவங்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த போனஸ் வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் அதை வந்து நியாயமான அளவு, மதிக்கத்தக்க அளவு கொடுக்கணும். அதே போல சம்பள உயர்வு, போலீஸ் இன்னைக்கு வாங்குற சம்பளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனார் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 700 ரூபா 800 ரூபா வந்து சம்பளம் வாங்குறாங்க. கொத்தனாரை பொறுத்த அளவுல வந்து உடல் உழைப்பு, மேன் ஒர்க்கு தான். அதுக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 8 மணி நேரம் வேலை இருக்கு, ஓவர் டைம் பார்த்தா தனியாக வாங்கிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மாத வருமானம் அப்போ ஒரு 20,000 வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு போலீஸோட வருமானம் எவ்வளவு? மாத வருமானமே 20,000 ரூபாய் தான் அந்த மாத வருமானம் போலீஸ்க்கு. ஸோ வந்து அந்த 20,000 வச்சு அவர் எப்படி அவர் வந்து குடும்பத்தை நடத்துவார்? எல்லா போலீஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மாத கடைசியில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. கடன் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு கந்து வட்டிக்கு நிறைய போலீஸ் வாங்கிட்டு இருக்காங்க, இதுதான் உண்மை. அப்போ போலீஸுக்கு வந்து இந்த சம்பளம் வந்து பத்தாது. அவங்க பார்க்குற வேலைக்கும் அவங்க படித்த படிப்புக்கும் அவங்களுடைய உடல் உழைப்புக்கும் ஏற்ற ஊதியம் வழங்கப்படவில்லை. அந்த ஊதியம் வந்து உயர்த்தப்பட வேண்டும். அதுல வந்து இந்த நேதாஜி சுபாஷ் சேனையானது உறுதியான இருக்கிறது. அதே போல போலீசார் வந்து குடும்பங்கள்ல வந்து எல்லாருமே வந்து வசதியானவங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு போலீசார் வந்து டியூட்டி நேரத்துல வந்து சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு இறந்து போயிடுறாரு. மன உளைச்சலால நிறைய பேர் சூசைட் அட்டன் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாசத்துல 200 பேருக்கு மேல இறந்து போனதாக ஒரு தகவல் சொல்கிறார்கள். நம்மளும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், சமூக வலைத்தளங்கள்ல பார்த்துட்டே தான் இருக்கோம். ஏராளமான போலீசார் வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்க, மருந்து குடிச்சு இறந்து போயிட்டாங்க அப்படிலாம் வந்துகிட்டே இருக்கு. மன உளைச்சல், லீவு நிறைய பேருக்கு ஒழுங்கா கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்களுடைய சொந்த மகன் மகா கல்யாணத்துக்கு கூட லீவ் எடுக்க முடியாத போலீஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டில் உள்ளவங்க உடம்பு சரியில்லாம போனா அவங்கள பார்க்க முடியாம இவங்க தேர்தல் பணிக்க வேறு பணிக்க செல்ல வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட லீவு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்ப அவங்க மன உளைச்சலாகி கண்டிப்பா வேற வழி இல்லாம சூசைட் அட்டன் பண்றாங்க. இப்படிப்பட்ட போலீசார் இருக்கிறார்கள். இவருடைய குடும்பங்கள் டியூட்டி நேரத்துல இப்ப வந்து அந்த போலீசார் இறந்து போனா இவங்களுடைய குடும்பங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? பெரிய பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி, ரொம்ப வீரமான அதிகாரி, நாணயமான அதிகாரி, வடநாட்டுல கொள்ளக்காரனை பிடிக்க போய் அங்க வந்து அந்த கொள்ளக்காரன் வந்து ஷூட்டிங் பண்ணதுல வந்து அவர் இறந்து போயிடுறாரு. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் குடும்பத்துக்கு வந்து அரசு வேலை 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தார்கள். எங்களை பொறுத்தளவு அந்த 1 கோடி ரூபாயே வந்து கம்மியானது. அதே வேளையில போலீஸை பொறுத்தளவு நம்ம சாதாரண போலீஸ்காரங்க இருக்காங்களா, அவங்கள பொறுத்தளவு நம்ம தம்பி ஜெகதீஷ் துரை அப்படின்னு சொல்லி விஜயநாராயணன் பக்கத்துல வந்து ஒருத்தர் மணல் கொள்ளைக்காரர்களை பிடிக்க போய் அந்த மணல் மாஃபியாக்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். இன்ன வரைக்கும் அவர் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கல. 10 லட்சம் தரேன்றான் கவர்மெண்ட். அப்ப கடைநிலை போலீசார் வந்து 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கிடைத்தால் அவர்களுடைய உயிருக்கு அதை வைத்து அந்த குடும்பம் வந்து என்ன பண்ண போகுது? சப்போஸ் ஒரு 2 குழந்தை 3 குழந்தை ஆச்சுன்னா அந்த 10 லட்ச ரூபாய் ஏமாத்திரம். ஆக டியூட்டி நேரத்தில் ஒரு போலீஸ் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு இறந்தால், டியூட்டி நேரத்தில் ஒரு போலீஸ் அல்லது போலீஸ் பணியில் இருக்கும்போது அவர்கள் மன உளைச்சலினால் இறந்து போனால் அந்த குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாயாவது நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். இந்த ஜெகதீஷ் துரை விவகாரத்தில் இந்த கலெக்டர் ஆபீஸை மறிச்சு நாங்கள் போராடினோம். அதுக்கு எங்களுக்கு கிடைத்தது வந்து கைது போன்ற பரிசுகள் தானே தவிர நிவாரணம் கிடைக்கவில்லை. உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்தோம். நீங்க யாரையா வந்து வழக்கு தாக்கல் பண்றீங்க, அவங்க குடும்பம் வழக்கு தாக்கல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அதை ரிட்டர்ன் போட்டாங்க. இந்த போலீசுடைய வேலை நேரம் போனஸ் வழங்கப்பட வேண்டும் என்றது கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போஸ்டர்கள் அடித்து ஒட்டினோம். அத்தனை அரசு துறைகளுக்கும் கடிதம் எழுதினோம், மனுக்கள் போட்டோம், அத்தனையும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா 20% கோட்டா இருந்தது. ஒரு போலீஸா இருக்கிறவர் எஸ்ஐ செலெக்ஷன் போறாருன்னா அந்த போலீஸா இருக்கிறவங்களுக்கு 20% கோட்டா கொடுத்திருந்தாங்க. இப்ப அதையும் வந்து எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு போலீஸ் முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இவங்கெல்லாம்? ஆடாளி முறை ஒழிப்புன்னு ஒன்று இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சிங்கம் படத்துல வர்ற போலீஸ் மாதிரி வரணும்னு எல்லாரும் நினைச்சு போலீஸ் வேலைக்கு போயிடுறோம். அங்க போய் பார்த்தா நம்ம போலீஸ்கார் வந்து தரையை தொடச்சிக்கிட்டு இருக்காரு, தோட்டத்துல வந்து செடி வெட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்காகவா நம்ம அவங்களெல்லாம் வேலைக்கு அனுப்பணும்? அவங்க எல்லாருமே மிடுக்கா காக்கி உடைய போட்டு சமூக விரோதிகளை, கயவர்களை அடித்து சிறையில் தூக்கி போட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை நாம் போலீஸ் வேலைக்கு அனுப்புகிறோம். ஆனா இவங்க நிலைமையை பாருங்க, நிறைய பேர் வந்து அந்த செடியை வெட்டுறது, அந்த வீடுகளுக்கு காய்கறி வாங்கி கொடுக்கறது, அந்த வீட்டுக்கு பெயிண்ட் பண்றது, இந்த வேலையை நிறைய பார்க்கறாங்க. இன்னும் சொல்ல போனால் இதையும் தாண்டி சில போலீசார் அதை விருப்பமாக செய்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு அதிகாரி தயவு கிடைச்சுக்கணுன்றான். அப்படி அதிகாரி தயவு நமக்கு கிடைக்க வேண்டாம் போலீசார். அதே போல தற்கொலை, போலீஸ்ல வந்து ஏகப்பட்ட தற்கொலை ஆயிட்டு இப்ப ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு 2 மாசத்துக்குள்ளே 200 தற்கொலைக்கு மேல் பதிவாகி இருக்கிறது என்று சொன்னால் அவர் மன உளைச்சல். அப்ப அதுக்கு முறையா கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ வந்து ஏதோ அரை குறைமா கொடுத்துட்டு இருக்காங்க போல தெரியுது. ஆனால் அந்த கவுன்சிலிங் முறை செய்யப்பட்டு வார வாரம் அவர்களுக்கு சரியான முறையில் விடுப்பு அளிக்கப்பட்டு அவர்களுடைய மனநிலையை நல்ல நிலைமையில் வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டுல சண்டை போட்டு வந்து அவன் டியூட்டி பார்க்குற எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? வர்றவங்ககிட்ட எப்படி அவன் நாகரிகமா நடந்து கொள்ள முடியும்? இதுதான் பல இடங்களில் பிரச்சனை. ஒரு வீட்டுல உதாரணமா ஒரு போலீஸார் இருக்காரு, அவர் ஒய்ஃபோட சண்டை போட்டு போறாரு, ஒய்ஃபு மேல ஏதோ கோபத்துல இருக்காருன்னா அதே மாதிரி ஒருத்தங்க லேடி கம்ப்ளைண்ட்டுக்கு வந்தாங்கன்னா இவர் ஒய்ஃப்கிட்ட சண்டை போட்ட ஞாபகம் தான் இங்கேயும் வரும். ஆக இப்படித்தான் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. ஆக ஒவ்வொரு போலீசாரையும் கூப்பிட்டு முறையான முறையிலே கவுன்சிலிங் அளிக்கப்பட வேண்டும். பீரியாடிக்கலி அதை பண்ணணும். அதே போல பாத்தீங்கன்னா வாரிசு வேலை, போலீசாருடைய பிள்ளைகளுக்கு வந்து வாரிசு வேலையை வந்து உடனடியாக கொடுக்க வேண்டும். ஒரு போலீசார் இறந்து போனார்னா இவன் வாரிசு வேலை கொடுக்கறதுக்கு குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் அவன் ஒரு 10 வருஷம் எடுத்துக்கிறான். இப்போ ஹைகோர்ட்ல வேற ஒரு ஆர்டரை போட்டு விட்டான். வாரிசு வேலை என்பது கட்டாயமா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு உரிமை கிடையாது. கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்னு சொல்றேன். கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் வந்து is not a right அப்படின்றான். அப்ப கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் வந்து உரிமை இல்லை அப்படின்னு சொன்னா போலீஸ்காரன் குடும்பம்லாம் இப்ப தெருவில் தான் போகணும். ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அவன் 20,000 வாங்கி சம்பளத்தை வாங்கி அவனும் செத்து போயிடுறான். அப்ப அவன் குடும்பம் குட்டி எங்க போகும்? நடுத்தருவுக்கு தான் போகும். ஆக கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தளவு போலீசார் குடும்பங்களுக்கு கண்டிப்பாக அதை செய்து தர வேண்டும். அதுவும் உடனடியா. ஒரு போலீசார் இறந்து போனான்னா ஒரு 2-3 மாசத்துல செஞ்சு கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சுனா ஒரு போலீஸ்காரர் விபத்துல இறந்து போனாரு, 10 வருஷம் ஆச்சுன்னா அந்த அம்மாவுக்கு வேலை கிடைக்கல. சப்போஸ் அவங்க நல்ல நிலைமையில இல்ல, அவங்க குடும்பம் அவங்கள பாத்துக்கிடலாம், அந்த அம்மாவோட நிலைமை என்ன ஆகும்? இது ஏன் இந்த அரசாங்கம் யோசிக்க மறுக்கிறது என்று தெரியவில்லை. அதே போல பாத்தீங்கன்னா உயர்கல்வியிலே போலீசாருடைய குழந்தைகளுக்கு உள் ஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கை நாங்களாகத்தான் வைக்கிறோம். அதே போல வேலை வாய்ப்புகளிலே உள் ஒதுக்கீடு, ஸ்காலர்ஷிப், அவங்க படிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட வேண்டும். அதே போல வாரிசு வேலைகளிலே வாரியம் இப்பொழுது செயல்படாமல் இருக்கிறது. இந்த வாரியம் வந்து போலீஸ் வாரியம் இருந்தா கூட அது வந்து செயல்படாமல் தான் இருக்கிறது. அதை நல்ல முறையில் செயல்படுத்தி அவர்களுக்கான நன்மைகளை செய்து தர வேண்டும். வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக போலீசாருக்கு விடுப்பு வழங்கப்பட வேண்டும். மிஷின் மாதிரி உழைக்க ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கு. மிஷின் மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்க வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து விடுப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் இடமாறுதலை பொறுத்தளவு சொந்த ஊர்ல தான் வேலை பார்க்க கூடாதுன்றான். அதுக்காக இவங்களை என்ன பண்றதுன்னா பம்பாட் பண்றது. இன்னைக்கு திருநெல்வேலியில வேலை பார்த்துட்டு இருப்பான், அப்பதான் ஒரு ஸ்கூலை ரெடி பண்ணி அந்த பிள்ளை குட்டியை சேர்த்து ஒரு 2 வருஷம் வேலை பார்த்துருப்பான். அவனை கடலூர்ல அடிக்கிறது. இந்த இது செட் ஆகி வரும்போது திரும்ப கடலூருக்கு ஓட வேண்டியிருக்கு. கடலூர்ல இருந்து அவன் ஒரு 3 மாசம் தான் இருக்கும். அந்த பிள்ளை குட்டியெல்லாம் திரும்ப அங்க ஒரு ஸ்கூலை பார்த்து சேர்த்திருப்பான். அவனை கொண்டு போய் நாகர்கோயில்ல போடுறது என்னங்கய்யா இது ஒரு நியாயம்? போலீஸ் துறைக்கு அதுவும் அடிமட்ட காவலர்களுக்கு ஏன் இத்தனை ஒரு மோசமான நடவடிக்கை என்று தெரியவில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தண்டனை தான் வந்து கொடுத்தாதான் திருந்தும் அப்படின்னு சொன்னா எல்லா போலீஸும் எந்த போலீஸும் வந்து நிம்மதியா வேலை பார்க்க முடியாது. தொடர்ந்து டிரான்ஸ்பரை தான் சந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அவங்க குடும்பம் குட்டியோட சேர்ந்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கண்டிப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது.
அதே போல பதவி உயர்வு என்று எடுத்துக்கொண்டால் போலீசாரை பொறுத்தளவு இந்த பதவி உயர்வு வந்து தாமதமா போடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துல போடாம 10 வருஷம், 12 வருஷம், 13 வருஷம் போட்டு கடைசியில் அவங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாதீங்க. இப்படி கோர்ட்டுக்கு போற சூழ்நிலை உருவாகிறதுனால அரசுக்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய ஒரு போராட்டம் நடக்கிறது. மன உளைச்சலோடு அரசுக்கு வேலை பார்ப்பதையே வந்து அவங்க வந்து பெரிய மன உளைச்சலாக நினைக்கிறார்கள். ஆக இதெல்லாம் வந்து களையணும், அரசாங்கம் தான் இதெல்லாம் களையணும். அதே போல வந்து கம்பல்சரி டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க போலீஸ்க்கு. கம்பல்சரியா எங்க எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் அடிச்சு விட்டுறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கட் பண்ணணும். கம்பல்சரி டிரான்ஸ்ஃபர்லாம் இருந்ததுன்னா ஒரு போலீஸ் வந்து எந்த இடத்துலையும் நிம்மதியா உருப்படியா வேலை பார்க்க முடியாது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த ஓட்டை இன்று வரைக்கும் காவல்துறை சரியான முறையிலே உபயோகப்படுத்தவில்லை. கண்மூடித்தனமாக போட்டுட்டு இருக்கீங்க. பாதி பேர் நோட்டாக்கு போடுறேன்றேன், அதெல்லாம் செய்யாதீங்க. காவல்துறைக்காக எவன் போராட தயாராக இருக்கிறானோ, காவல்துறைக்கு எவன் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறானோ அவங்களுக்கு போய் உங்க ஓட்டை போடுங்க. எங்களை பொறுத்தளவு நான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலே குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன். நான் இந்த காவல்துறையுடைய ஓட்டுகளை பகிரங்கமாக எனக்கு போடுங்கள் என்று கேட்கிறேன். காரணம் இருக்கிறது. நாங்கள் ஜெகதீஷ்துரை பிரச்சனைக்காக இந்த கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவருடைய குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் வேண்டும் என்று கூறி கடுமையான முறையிலே போராட்டம் செய்து கைதாகி இருக்கிறோம். தமிழகமெங்கும் போலீசாருடைய உரிமைகளுக்காக ஆங்காங்கே சுவரொட்டிகள் அடித்து ஒட்டி அந்த விஷயத்திலும் நாங்கள் போலீசார் உயர் அதிகாரிகளுடைய வெறுப்பைத்தான் சம்பாதித்திருக்கிறோம். அதே போல எடுத்துக்கொண்டால் போலீசாருக்கு ஆதரவாக ரிட்டு மனுவை தாக்கல் செய்து அதிலும் நாங்கள் தலையிலே குட்டு வாங்கி இருக்கிறோம். அதே போல இன்று வரை போலீசாருக்காக மனு செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏற்கனவே செய்த எங்களுக்கு இந்த காவல்துறை ஓட்டு மூலமா எங்களுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த ஓட்டு என்பது உங்களிடம் நான் பணம் காசு எதையும் கேட்டு வரவில்லை. எங்களை போன்றவர்கள் வந்தால் காவல்துறைக்கு தேவையான உதவிகளுக்கு கண்டிப்பாக குரல் கொடுப்போம் என்பதை இந்த இடத்திலே தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.